Ayyappan என்னை கவனிக்கவே இல்லை. நான் பல ஆண்டுகள் sabarimala க்கு போயிருக்கிறேன். என் கஷ்டம் குறைந்தபாடில்லை. கோவிலுக்கு போகாத அவன் நல்லா இருக்கான், இவன்லாம் நல்லா இருக்கான், தெய்வம் எப்பவுமே பணக்காரர்கள் பக்கம்தான் என்று வாழ்க்கையில் விரக்தியாக பேசும் சுவாமிகளா நீங்கள்? இந்த கதையை கேளுங்கள். இது உங்களுக்கு நல்ல தெளிவை தரும் என்று நினைக்கிறேன். காசியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. ஒரு நாள் காசி விஸ்வநாதர் வரியன் வேடம் பூண்டு காசியில் நகர்வலம் வந்தார். செல்வந்தர்கள் வசிக்கும் பகுதியில் பசிக்கு உணவு கேட்டார். எல்லா கதவுகளும் மூடப்பட்டன. பின் நடுத்தர மக்கள் வசிக்கும் இடங்களில் வீடு வீடாக ஏறி இறங்கினார். யாரும் பிச்சை போடவில்லை. மாலை 7 மணி ஆகிவிட்டது. உணவு கிடைக்கவில்லை. பசியோடு காசியின் கழிவுநீர் கங்கையில் கலக்கும் இடத்திற்கு வந்தார். அங்கே தனியாக ஒரு தொழுநோயாளி அமர்ந்திருப்பதை கண்டார். அவரை சுற்றி 4 நாய்கள் இருந்தன. அவர் காலை முதல் மாலை வரை எடுக்கும் பிச்சையை இங்கே கொண்டு வந்து 5 பங்காக பிரிப்பார். முதல் 4 பங்கு உணவுகளை அந்த 4 நாய்களுக்கும் கொடுப்பார். மிச்சமுள்ள ஒரு பங்கை இவர் சாப்பிடுவார். அங்கு வந்த இறைவன் அவரிடம் சென்று எனக்கு பசிக்கிறது என்று கை நீட்டினார். தொழுநோயாளி அவரது வாடிய முகத்தை கண்டு தன் பங்கு உணவை அவருக்கு நீட்டினார். இறைவன் அதிர்ந்து விட்டார். நான் யார் தெரியுமா என்று தொழுநோயாளியிடம் கேட்டார். யாராக இருந்தால் என்ன, முதலில் இதை சாப்பிடு என்றான். மீண்டும் இறைவன் அதட்டலாக கேட்டார், நான் யார் தெரியுமா? தொழுநோயாளி அமைதியாக சொன்னார். இறைவன் வாயடைந்து போய்விட்டார். இந்த தொழுநோயாளியின் அசுத்தமான உணவை என் அழுகி போன கைகளால் கொடுப்பதை பெற்றுக்கொள்வது காசி விஸ்வநாதரை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று சிரித்தார். எல்லா உயிருள்ளும் உயிராக இருக்கும் இறைவனுக்கு எந்த உயிருக்குள்ளும் வேறுபாடு பார்க்க தெரியாது என்பதை அவர் தெளிவாக உணர்ந்து அழகாக சொன்னார். இறைவன் மெய்மறந்து போய் நின்று விட்டார். இதுதான் சாமி. நம்மை பெற்றவனுக்கு தன் பிள்ளைகளை பாகுபாடு பார்க்க தெரியாது. நமது கஷ்டம் நமது முன்னோர்கள் செய்த கர்மவினை. அதை நாம் அனுபவித்து கழித்துதான் ஆக வேண்டும். அதே நேரம் நமது யாத்திரையின் புண்ணியங்கள் நமது வாழ்நாளில் விரைவில் வந்து சேரும். இல்லையே நமது சன்னதிகள் அதனை அனுபவிப்பார்கள். இதுவே சத்தியம். சுவாமியே சரணமையப்பா.